அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்ப்போமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக ச. பிரவீன்குமார் எழுதிய தயிர்கூடை அப்படின்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிணையல் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற சிறுகதை இது. காலையில் கோழி கூவுறதுக்கு முன்னாடி எழுந்து தன்னுடைய அன்றாடத்தை தொடங்குகிறா தாயம்மா. மாட்டுக்கு கன்றுக்குட்டி அவுத்து விட்டு அப்புறம் மாட்டிலேருந்து பாலை கறந்து ஒரே ஊரில் ஊற்றி வச்சுட்டு தயிர் கூடையை எடுத்துக்கிட்டு கூடவே வத்தல், அவ சாப்பிட்றதுக்கு கஞ்சி, ஊறுகாய், வெத்தலை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேக வேகமாக நடந்து கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு போகிறா. ஏன்னா கொள்ளிடம் ஆற்றங்கரையில் இருக்கிற ஊர்களுக்கு சென்று அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இந்த தயிர் விற்கிறது தான் தாயம்மாவுடைய தொழில். போயிட்டுருக்கிறா. யார் இந்த தாயம்மா அப்படின்னு கதையை தொடங்குறாரு எழுத்தாளர். தன்னுடைய இருபது வயதில் கணவனை இழந்தவளை ஒரு கை குழந்தையோட தன்னுடைய ஒரே மகள், அந்த மகளை இப்படி தயிர் விற்று வம்பாடுபட்டு வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறா. கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப அசலூர் மாப்பிள்ளை இவங்க அமைஞ்சது. பதினஞ்சு பவுன் நகை கேட்டாங்க. அம்புட்டு நாளை உழைச்சி சேர்த்ததில் எட்டு பவுன் தான் தாயம்மாவால் போட முடிஞ்சது. ஏழு பவுனை பேரனோ பேத்தியோ பிறந்ததும் சேர்த்து செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு எட்டு பவுனோட. ஆனால் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகியும் ஒரு விசேஷமும் இல்லை அப்படின்னு அவங்க வீட்டில் ஒரே புகார். பிறகு உங்கள் ஆத்தா போகிறேன்னு சொன்ன ஏழு பவுனை வாங்கிட்டு வாடின்னு அடிக்கடி அடித்து விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து இவ தாயம்மா போய் சமாதானப்படுத்தி மகளை விட்டுட்டு வர்றது இதே வாடிக்கையான வழக்கமாக ஆகிப்போச்சு. ஆனாலும் அவனுடைய ப தாயம்மாவுடைய உழைப்பு தான் மக பஞ்சவர்ணத்துக்கு போடணும்னு சொன்ன அந்த ஏழு பவுனுக்கு சமாளிக்கவே முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த ஏழு பவுனை சம்பாதிக்க முடியல. ஆனால் அதனால் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கிறா வேலைக்கு. பரமசிவன் பாவம் கழுத்தில் கிடக்கிற பாம்பும் தாயம்மா தலையில் இருக்க தயிர் கூடையும் ஒன்று என்றைக்கும் கீழே இறங்காதுன்னு அந்த ஊரில் சொல்கிற அளவுக்கு ஒரு நாளும் அவள் வந்து தயிர் கூடை இல்லாமல் பார்க்க முடியாது. தொடர்ந்து வியாபாரத்துக்கு போய் பண்ணிட்டு வருவாள். கருப்பட்டி நிறம், சர்க்கரை கட்டி பே பேஸ்ட்டு, கழுத்து வரைக்கும் தொங்கும் தண்டட்டி, வெத்தலை கரதறிய ஒரு வெள்ளந்தி சிரிப்பு, இதுதான் தாயம்மாவுடைய உருவமாக எழுத்தாளர் இங்கே காட்டுறாரு. இந்த கருப்பட்டி நிறம் நீங்கள் சொன்னதுக்கு காரணம் பின்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு எப்பயுமே இவங்களுக்கு ஒரு வழக்கம், நிறைய வழக்கங்களை இதில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த தயிர் கூடையை எடுத்து வியாபாரத்துக்கு போகும்போது ஊர் எல்லையில் இருக்கிற காளியம்மன் கோயில் முன்னாடி நின்று விழுந்து கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு சிறு கல்லை எடுத்து முந்தானையில் முடிஞ்சுக்கிட்டு கிளம்புறான்.
தாயே உன் புள்ள வியாபாரத்துக்கு போகிறேன், காற்று கருப்பு அண்டிடக்கூடாது, எனக்கு எதுவும் இல்லாமல் நல்லபடியாக போய் திரும்பி வரணும், இந்தான் காப்பாற்றணும்னு அந்த கல்லை முடிஞ்சிட்டு போனால் அது சாமிக்கெல்லாம் கூட இருந்து காப்பாற்றுன்ற நம்பிக்கை. இப்படியாக போகிற வழியில் ஒவ்வொரு இடமா சொல்லிகிட்டே வர்றாரு எழுத்தாளர். அது என்ன, கல்லணையில் பிரிகிற காவிரி ஆறு திருவையாறு வழியாக காவிரியாகவும் திருமானூர் வழியாக கொள்ளிடமாகவும் பாய்ந்து கடலில் கலக்குது அப்படின்னு சொல்கிறார். எப்பயுமே எனக்கு அந்த பக்கம் வரும்போது இந்த சந்தேகம் உண்டு. திருச்சியில் இருந்தால் ஒன்று காவிரிம்பாங்க, இன்னொன்று கொள்ளிடம்பாங்க, இது ஏன் இப்படி ரெண்டு பேருன்றப்போ இதை வாசிக்கும் போது என்னால் புரிஞ்சுக்கிற முடியுது. அப்படியாக இந்த தாயம்மா அந்த கரையோரம் இருக்கிற ஊர்களில் போய் வியாபாரம் பார்த்துட்டு வர்றது வழக்கம். முடிச்சுட்டு சாயங்காலம் கொள்ளிடம் ஆறு குறுக்க நடந்து வந்தால் தன்னுடைய ஊருக்கு வந்துடுவா. வந்ததும் அந்த அந்த கா காளியம்மா கோயில் முன்னாடி அந்த கல்லை அவுத்து கீழே போட்டு வீட்டுக்கு போயிடுறது. இதுதான் வழக்கம். தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். போகிற வழியில் சுமைதாங்கி கல்லை பற்றியும் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. கர்ப்பிணி பெண், இறந்து போன ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்காக சுமைதாங்கி கல் வச்சுருக்கிறாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை, இப்படி இறந்து போனவ ஒரு ஆசையோடே இருப்பாள், பிள்ளை பெற முடியாமல் இறந்து போனவ, அதனால் இந்த கல்லை வச்சா அவளுக்கு ஒரு இதாக இருக்கும், அமைதியாக இருக்குன்றனால இதை நட்டு வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இது போல் தலை சுமையாக சுமந்து போய் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு தங்கள் சுமையை இறக்கி வைக்கிறதுக்கு இந்த சுமைதாங்கி கல் தான் பெரும் பயனுள்ள ஒன்றா இருந்திருக்கு. ஆக அதை நம்பிக்கைப்படி பார்த்தாலும் ஒரு ஆழமான நம்பிக்கை, த ஒரு ரொம்ப மனசை வருத்துகிற ஒரு விஷயந்தான் ஒரு கர்ப்பிணி பெண் இறந்து போகிறது. அதன்படி பார்த்தா அவங்க நட்டு வச்ச கல் ஒரு ஆழமான நம்பிக்கை. அதே நேரத்தில் அந்த கல் ஒரு சுமைதாங்கி கல்லாக இப்படியான எளிய மக்களுக்கு பயன்படும் வகையிலையும் தமிழர்கள் அமைச்சிருக்கிறாங்க. சரி, இந்த தாயம்மா இப்படி போயிட்டுருக்கப்போ ஒரு இடத்துல இந்த மாதிரி சுமைதாங்கி கல்லில் வச்சுட்டு ரொம்ப நேரம் நடந்து வந்தனால அசந்து போய் வெத்தலையை போட்டுட்டு உட்காந்துருக்கா. அந்த பக்கமாக வந்த ஒரு பெண்ணு தாயம்மாவை வம்புழுக்கிறா. என்னத்தா அதுக்குள்ளே உட்காந்துட்ட, கூடைக்கு சும கூடி போச்சா இல்லை கிழவிக்கு வயசாகி போச்சா அப்படின்னதும் இவ அந்த அந்த பெண் வம்புழுக்கவும், ஆடி போடி இவளை நீ ஏன் என்னை ரோதனை பண்ணுற, நானே முடியாமல் கிடக்கேன்னு தாயம்மா சலிச்சுக்கிறது. அதான் முடியலைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் வீட்டில் இருக்க வேண்டியதானே அப்படின்னதை, எங்கடி ஆத்தா இருக்க முடியும், இன்றைக்கி பவுனு விலை எப்படி ஏறிக்கிட்டே போகுதுன்னு, நான் என்ன அந்த ஏழு பவுனை என் மகளுக்கு பஞ்சவர்ணத்துக்கு போடுறதுக்குள்ளே நான் என்ன பாடுபடணும்னு தெரியுமா, நான் எப்படி வீட்டில் கிடக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமையை புலம்புகிறாள் தாயம்மா. அப்போ அந்த சிட்டு அந்த பெண் வந்து சொல்கிறா, ஏ பஞ்சவர்ணத்தை பஸ் ஸ்டாப்பில் பார்த்தோம்னு சொல்லுச்சு செல்வி அக்கா அப்படின்னது தாயம்மாவுக்கு கலங்கி போயிருது வயிறு. ஐயையோ, மகளை இப்போ பஸ் ஸ்டாப்பில் பார்த்தானா அப்போ மறுபடியும் ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காளோ, ஏண்டி என்னடி சொல்கிற, சரியாக பார்த்தியா அப்படின்னா, நானா பார்த்தேன், செல்வி அக்கா பார்த்தேன்னு சொல்லுச்சு, உன் மக பஞ்சவர்ணம் தான் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிதுன்னு.
அப்படின்னதும் ஏதோ தப்பாச்சேன்னு வியாபாரத்தை பாதியிலே விட்டுவிட்டு வேக வேகமாக ஆற்றை கடந்து வீட்டுக்கு வர்றா தாயம்மா. வீட்டுக்கு வந்ததும் மகளை பார்க்கவும் மக உட்காந்துருக்கிறா. வாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வேக வேகமாக என் நிலைமை என்னன்னு புரியுது, முழுசாக கேட்கவும் முடியல, தைரியமும் இல்லை. உடனே முதல் ரொம்ப நாள் கழித்து வந்த மகளுக்கு கோழி அடித்து நெல் சோறு சமைச்சு சாப்பாடை போட்டுட்டு சாப்பாடை வச்சுட்டு, என்னம்மா எப்படி இருக்க, ஏம்மா இப்படி மெலிஞ்சு போயிட்ட என்னன்னு கேட்கும்போது வேகமாக அவ தட்டை தள்ளி விட்டு, ஆத்தா இனிமே அங்கே நான் போகிறதா இல்லை, உன் கூடயே வாழ்கிறேன், முடிஞ்சால் சோறு போடு, இல்லைன்னா ஒரு முழம் கயிறோ ஒரு கிணறோ கிடைக்காமலா போயிடும்னு அந்த உயிர் போகும் வார்த்தையை ஒரே நிமிஷத்தில் அவள் சொல்லிடுறான். ஐயையோ நான் என்ன கேட்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அதை என் காதில் கேட்டுட்டேனேன்னு அவள் பயந்து அழுது தாயம்மா அழுக. இப்போ என்னம்மா பிரச்சனை அப்படின்னா அவங்க சொல்லிட்டாங்க, வந்தால் ஏழு பவுனோட போய் வாங்கிட்டு வா, இல்லைன்னா அத்து விட்டுட்டு ரெண்டாம் தாரமாக யார் என் மகனுக்கு அந்த பவுன் போடுறாங்களோ அவனை கட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை விரட்டி விட்டாங்க, இனி போக முடியாது அப்படின்னு சொல்கிறான். அத்து விட்டுட்டு கட்டி வைக்க போகிறாங்களா, இது என்ன இப்போ பெரிய பேச்சாக பேசிட்டாங்களே, இது இது நாள் வரைக்கும் இல்லாமல் அத்து விட்டு இப்போ கட்டி வைக்க போகிறோன்னு சொன்னாலே அப்போ அவங்க முடிவு எடுத்துட்டாங்க, இதை நம்ம சாதாரணமாக பேச முடியாதுன்னு பஞ்சாயத்தை கூட்டிடும்னு ஊரில் இருக்கிற பெரிய மனிதர்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணணும் அப்படின்னு தாயம்மா போய் கேட்க, தாயம்மா பங்காளிகள்லாம் ஊர் ஒன்று சேர்ந்து வர பஞ்சாயத்துன்னு முடிவாயிருச்சு. அந்த ஊருக்கு அழைப்பு விட்டுட்டாங்க, அவங்களும் வர்றாங்க. அப்போ எல்லோரும் உங்கள் வீட்டு திண்ணையில் கூடியிருக்காங்க. தாயம்மா வீட்டு திண்ணையில் தாயம்மா தன் தோழிகளோடு உட்காந்துருக்கிறா, அழுதுகிட்டே இருக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க, சம்மந்தியும் மகனும் வர்றாங்க. அந்த அந்த மருமகனை வந்து அறிமுகப்படுத்தும் போது எப்படி எழுதியிருக்கிறாரு எழுத்தாளர்னா, வண்டிமை நிறம், நல்ல உயரம், சுருட்ட முடி, கருத்து இறுகி போன உடம்பு, யாருக்கும் அடங்காத திமிர்ப்பாரு. அந்த இந்த எழுத்தாளர்களுடைய இந்த விஷயத்தை நான் ரசிக்கிறேன். நமக்கு பிடிச்சவங்களுக்கு கருப்பட்டி நிறம்னு சொன்னவர் பிடிக்காத வில்லனை அறிமுகப்படுத்தும் போது வண்டிமை நிறம் அப்படிங்கிறாரு. அப்படியான ஒரு ஆளாக இருக்கிறாரு அந்த மருதுபாண்டி பஞ்சவர்ணத்தோட மாப்பிள்ளை. அவங்க அம்மா வந்து தண்ணிப்பானை மாதிரி இருக்குது, அந்த மாதிரி உருண்டையாக சின்ன சின்ன கைகால்களோடு இருக்கா. கணவன் ஊரில் இல்லை, இப்பயோ ஊரை விட்டு போயிட்டாரு, ஓடி போயிட்டாரு, எங்கே இருக்காருன்னு தெரியலை அந்த அம்மாவுக்கு. அதன் அடையாளமாகவே அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பொட்டு வச்சுருக்கான். இதெல்லாம் அவங்கள பற்றி அறிமுகப்படுத்துகிற விஷயங்களை எழுத்தாளர் இங்கே பதிவு செய்கிறார். வாங்க வாங்க சம்மந்தின்னு தாயம்மா போய் கூப்பிட்றான். ஆ வர்றோம் மறுபடியும் மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு கூட அதான் வர வச்சுட்டிங்களேட்டு ரெண்டு பேரும் தான் வந்து உட்காடுறாங்க. உடனே அந்த ஒரு பெ இவங்க பெ பெரிய மனுஷங்க சார்பாக ஆறுமுக ஆசாரிங்கிறவர் முத ஆளாக குரல் கொடுக்குறாரு. என்னப்பா மாப்பிள்ளை, குடும்பம்னா அப்படி இப்படித்தான் இருக்க செய்யும், இருக்கத்தான் செய்யும், அதுக்காக அத்து விட்டுட்டு போகணும்னா இது என்ன சரியான பேச்சாப்பா அப்படின்னு தான். இப்போ என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் தானப்பா தெரியும்னு இன்னொரு பெருசு கேட்க, உடனே அவனுக்கு கோவம் வந்துடுது மாப்பிள்ளைக்கு. இன்னும் என்னையா நடக்கணும், நானும் ஆடி சீருக்கு வரோம் பொங்கல் சீருக்கு வரோம்னு உட்காந்துட்டு இருந்து காத்திருந்ததா மிச்சம், ஒன்றும் மாதிரி ஒன்றும் வர்ற மாதிரி தெரியலை அப்படிங்கிறான். ஏய் நீ என்னப்பா கூறுகட்டதனமாக பேசிகிட்டு இருக்க, இது என்ன வெத்தலை கொடியா அத்தை எறிய தாலி கொடிப்பா, இன்னைக்கு முடியலைனாலும் கொஞ்சம் நாளில் பவுன் செஞ்சு போடுவோம்னு தாயம்மாவோட பங்காளிக இவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. கடல் எப்போ வத்து மீன் எப்போ திங்கலாம்னு கே இருக்கிற கேனச்சிருக்கியா நான் அப்படின்னு சம்மந்தி அம்மா சண்டைக்கு வருது. அப்போ இப்போ நான் கராராக சொல்லிடுறேன், ஒன்று பவுன் எடுத்து வைங்க, இல்லைன்னா அத்து விட்ருங்க ஆமாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லவும் எல்லாரும் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள வீட்டுக்குள்ளே இப்போ பஞ்சவர்ணம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறான். இப்போ சின்னவங்க தப்புன்னா நம்ம தானம்மா கண்டிக்கணும், நம்மளே இப்படி பேசினா நல்லாவாமா இருக்குது பெரியவங்க அப்படின்னு முத்துலிங்க ஐயான்ற அந்த பெரியவர் சொன்னதும், என்னங்க இது பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை கேட்டால் உங்களுக்கு நல்லா இல்லையா, இதில் என்னங்க நாங்கள் தப்பாக கேட்டுட்டோம்னு ரொம்ப அதிகாரமாக அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தாயம்மா இப்போ தான் மக வாழ்க்கையாச்சே, அப்போ உள்ளே வந்து பேசுகிற, ஐயோ சம்மந்தி, இந்த வருஷம் எப்படியாச்சும் தயிர் விற்று இல்லை என் தலையை அடமானம் வச்சாவது நான் உங்களுக்கு அந்த ஏழு பவுனை போட்டுறேன், என் பொண்ணை கைவிட்டுறாதியேன்னு கையை பிடிச்சி கெஞ்சுறா சம்மந்தி அம்மாவை இந்த தாயம்மா. அப்போ இந்த மாப்பிள்ளைக்காரன் இன்னும் கொஞ்சம் எகிரிக்கிட்டு வந்து, ஏ கிழவி, நீ ஊர் ஊராக போய் தயிர் விற்கிறியோ இல்லை உடம்ப விற்கிறியோ யாரு கண்டா, எனக்கு தேவை பவுனுன்ற வார்த்தையை விட்டுப்புறான். அவ்வளோதான். அங்கே இருந்த பங்காளியெல்லாம் அவனை அடிக்க போய், ஏண்டா எங்கள் சின்னத்தால என்னடா சொன்ன அப்படின்னு அடிக்க போக ஒரு மாதிரி சண்டை வர மாதிரி இருக்க பெருசுகள்லாம் தடுத்து த ரெண்டு பக்கம் பிரித்து விட, இது வரைக்கும் பொறுமையாக இருந்த பஞ்சவர்ணா வீட்டுக்குள்ளே இருந்தவ எந்திரிச்சு வெளியே வர்றான். வெளியே வந்து, ஏன்டா எச்சக்கலை நாயை யாரை பார்த்துறா என்ன கேள்வி கேட்குற, எங்கள் ஆத்தா கால் தூசிக்கு வருவா வருவியா வருவையா நீ, தினம் நடந்து தயிர் விற்று சம்பாரித்து கொண்டு வர்ற காசுடா, அதுக்கு நீ கால் தூசிக்கு வருவியான்னு திட்டிவிட்டு உனக்கு போய் முந்தான விரிச்சேன் பாரு, இதை நான் ரொம்ப அவமானமாக நினைக்கிறேன்டான்ட்டு உடம்பெல்லாம் கூசுதுன்னு டக்குன்னு தாலியை கலட்டி அத்து மூஞ்சியில் எரிஞ்சிடறான். இனி எனக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இது என் வயிற்றுல வளர்கிற என் புள்ள மேலே சத்தியம்னு சொல்லிடுறான். அப்போ தான் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. என்ன நடக்கக்கூடாது, எது நடக்காமல் இருக்கிறக்கா பஞ்சாயத்து கூடுனாங்களோ அது நடந்து போச்சு. யாரும் எதுவும் பேச முடியல, அமைதியாக இருக்கிறாங்க. தாயம்மா எது நடக்கூடாதுன்னு நினச்சோன்னோ அது என் பிள்ளை கையாலே நடந்துருச்சேன்னு அழுது புலம்புறா. இனி இன்னும் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றப்ப அவங்களுக்கு தான் தாலியை மூஞ்சியில் விட்டு இருந்ததுக்கப்புறம் என்ன இருக்குது, ஆத்தாவும் மயனும் கிளம்பி போயிடுறாங்க மாட்டு வண்டியில். பெரியவங்களை பார்த்து, பெரியவங்க எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கணும், நான் பண்ண தப்பு தான் ஒத்துக்கிறேன், பொட்டச்சி தானே, இவளால் என்ன பண்ணிட முடியுங்கிற நினப்பில் தானே இவனை மாதிரி ஆளுகள்லாம் இப்படி இருக்காங்க, ஏன் எங்களால் தனியாக வாழ முடியாதான்னு ஒரு கேள்வியை அந்த சபையை பார்த்து கேட்குறா. ஊர் வழக்கத்துக்கு இது புதுசு இருந்தாலும் அது சரின்னே பட்டது. அதுக்கடுத்து எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. த அம்மாட்ட எங்காராத்தா, உனக்கு நான், எனக்கு நீ, நீ முத செத்தா நான் கொல்லி வைக்கிறேன், நான் முத செத்தா நீ கொல்லி வை, நம்ம ரெண்டு பேரும் செத்தா என் புள்ள கொல்லி வைக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறான். யாரும் எதுவும் சாப்பிடல, படுத்துடுறாங்க. தாயம்மாவுக்கு இம்புட்டு நாள் மக தனியாக இருந்தான்றா, இப்போ புள்ள ஒன்று உண்டாயிருக்குன்னு சொல்லும்போது அவளுக்கு ஒரு சந்தோஷப்படுறதா, இப்போ புள்ள உண்டான நேரத்தில் இப்படி தாலியை அத்து போட்டு வந்துட்டாளே அப்படின்ற வருத்தப்படுறதான்னு புரியாமல் அவளும் அங்கே படுத்திருக்கிறா. ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. மக பஞ்சவர்ணம் அம்மாவை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு அம்மாவோட வாசத்தை முகர்ந்துக்கிட்டு அப்படியே படுத்து தூங்குறா. விடியுது. ரொம்ப சோகமாக அந்த காலை விடிகிற மாதிரி விடியுது. எந்திரிச்சு பார்க்குறா பஞ்சவர்ணம் அம்மாவை காணா. வெளியில் போய் பார்க்குறா. மாடுகள்லாம் கொட்டத்தில் அழகாக கட்டியிருக்கு, வாசலில் போ கோலம் போட்டிருக்கு, எல்லாமே ஒரு ஒரு நாள் எப்படி தொடங்கணுமோ அப்படி தொடங்கிருச்சு. அன்னைக்கு தொடங்கினதும் வெளில வந்து பார்க்குறா, தயிர் கூடையை காணா. பால் ஊரில் ஊற்றிருக்கு, தயிர் கூடையை காணா. அவளுக்கு புரிஞ்சிருச்சு, தாயம்மா கிளம்பிட்டா. ஒத்தையடி பாதை பிடித்து ஆத்து மேட்டில் நடந்து சென்று அணக்கரை ஏறி அவள் சுமக்கும் அந்த தயிர் கூடை இனி மூன்று பேரையும் சேர்த்து சுமக்கும். தயிர் தயிரே அப்படின்னு கதை முடியுது. பிரவீன்குமார் எழுதிய தயிர்கூடை பிணையல்ல இந்த சிறுகதை வாசித்தேன். இன்னமும் நமக்கு வெளியில் பெருசாக தெரியுதோ தெரியலையோ, இந்த வரதட்சணையும் வரதட்சணையால் வரப்படுற கொ கொடுமையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு எதிர்த்து போராடிக்கிட்டே தான் இன்னமும் இருக்கிறோம். அந்த கொடுமைகள் ஒரு காலத்தில் கொலைகளில் முடிஞ்சிச்சு, இப்போ பிரிவுகளில் வந்து முடிகிறப்ப அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லைனாலும் முற்றிலுமாக இந்த வரதட்சணை எப்போ ஒழியுமோன்னு தெரியலை. இருந்தாலும் இன்று இந்த தயிர் கூடை என்ற சிறுகதை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.